இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு போல் அன்னாச்சி பூ, அப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நல்லா பட்டை கிராம்பெலாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஆறு போல் பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் ஒன்றா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் புதினா மல்லித்தழை கொஞ்சம், ரெண்டு தக்காளி இதை வதக்கிடுவோம். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேர்க்க தேவையில்லை. இல்லை காரம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு அதையும் கிளறி விட்டுறலாம். உங்களுக்கு காரம் வேணும் இல்லை வேணாம் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். மிளகாத்தூள் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துடலாம். நம்ம எப்பயுமே நார்மலாக வீட்டில் சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசி தான் அரை மணி நேரம் கிட்ட ஊறி இருக்கு. அதையே இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியவும் அந்த மசாலாவும் கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் அந்த மசாலாவும் ஒன்றா வந்து நம்ம கலந்தாச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கினா போதும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துருவோம். இந்த படியில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை படி அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, அடுத்து மூணு. தேவையான உப்பு. உப்புலாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்துட்டு சரி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் ஆஃப் பண்ணி ஸ்டீமும் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்லா ரெடியாகி வந்திருக்கு. அருமையான ருசியில் நம்ம வீட்டு அரிசியில் kuska செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்த ரெசிபி.
நான் வந்து ரெண்டு வாழைக்காயை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி கொஞ்சம் தயிர் ஊற்றி அந்த தண்ணியில் கலந்து ஊற போட்டிருக்கேன். எதுக்காகனா வாழைக்காய் வந்து தண்ணியில் வெட்டி போட்டோம்னா கருத்து போயிடும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் தயிரோ மோரோ கலந்து வெட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கருத்து போகாமல் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். இப்போ இதை நம்ம எண்ணெய் காய வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இதோட நம்ம வந்து பொரிச்சு எடுக்க முடியாது இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிட்ருக்கு. இதில் பொரிச்சுக்கலாம்.
வாழைக்காய் வந்து நல்லா வெந்து கலர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வாழைக்காயை வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிறதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயை மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வரட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பருப்பு வந்து நல்லா ஒன்று போல் வேகும். ரொம்ப தீ வந்து அதிகமாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அதனால கம்மியான தீயிலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வந்ததுமே கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். நம்ம போட்ட இந்த வெள்ளை பூண்டும் கூட பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுருவோம். மஞ்சள் தூள் கொஞ்சம், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். அந்த எண்ணெயில் இதை நல்லா வதக்கி விட்டுறணும். அடுத்து தேவையான உப்பு. நான் சொல்கிறேன், அடுப்பை வந்து சிம்லையே தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாமே கருகி போயிடும். அதனால சிம்லையே வச்சுக்கோங்க. உப்பு வந்து நம்ம வாழைக்காயில் வந்து சேர்த்துக்கல, அதனால இப்போ உப்பு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதையே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்பயுமே அடுப்பு சிம்மில் தான் இருக்குது, கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் தண்ணி நம்ம கையில் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தண்ணி அதை தெளிச்சு விட்டுறலாம். தெளிச்சு விட்டுறது கலந்துருவோம். அடுப்பு வந்து இப்போ சிம்மில் தான் இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சாச்சு. அந்த தண்ணி ஊற்றின தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சு. பார்த்தீங்களா, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. வந்து எதுக்காக நம்ம இதில் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காயில் வந்து உப்பு பிடிச்சிருக்காது. கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா உப்பு பிடிச்சிரும். அதுக்காக தான் அந்த லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். ஒரு நம்ம கையில் ஒரு கை ரெண்டு கை அளவுக்கு நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அளவுக்கு அதிகமாக தெளிச்சிங்கன்னா காய் வந்து குழஞ்சி போயிடும். அப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு வாழைக்காயும் தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேக வைக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் வறுவல் செய்யணும். அப்போ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.